முந்தி முந்தி விநாயகரே முக்கனான தன்மகரே அந்தருக்கே முன்பிறந்த கணபதியே முன்னாடவர் கந்தருக்கே முன்பிறந்த கணபதியே முன்னாடவர்
ஏய் எட்ரா என்னன்னா ஆமராஜனா
அந்த வேலவர்க்கே முன்பிறந்த விநாயகரே முன்னாடவர் அந்த வேலருக்கு கோவிந்தா வேலருக்கு முன்பிறந்த விநாயகரே முன்னாடவர் கோவிந்தா கங்கா பவானி தாயே வா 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 கிட்டி வந்த காளியாரே வந்தவரோ கங்கா பவானி கோவிந்தா அங்கால தங்கையார வா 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 அமதியை கடிகள வந்தவரோ கோவிந்தா கோவிந்தா.
ஏய்
அம்மையாரே அம்மா
சத்தமாக அப்படியே
குழந்தை வந்து விட்டது.
மிருதங்கம் அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் சேர்த்து அடி.
சரி, எங்க அக்கா பேரு அப்படின்னு சொல்றியா?
சரி, எல்லாமே.
எங்க அக்கா பேரு ஊரு ஆகட்டும்.
ஆ,
உங்கள் பேரு திருவார்
ஒரே
அம்மையாரே உளவாடி.
ஏய், இது யாருதான் தெரியாதியா?
ஐயா அக்கா, இது எல்லாருக்குமே தான் தெரியும்.
டேய் வரவே நீ சொல்லிட்டு வந்தியா?
அம்மா நான் உன் கூட இருக்கிறேம்மா. நானு ஏம்மா அது உலக விஷயம்
டேய் வாங்கி சொன்னதே.
அது தெரியுது. உன் பேர் பெருந்துரும், அது எல்லாருக்கும் தெரியும். எங்க வீட்டுல துரியோதனன் தெரியும். இது யாருக்குமே தெரியாதா?
இது புதுசா இருக்கு.
இன்னும் புதுசா நீ வரவே நீ என்ன சொல்லிட்டு வந்தியா?
டேய் எதனா குடுக்குறேன்னு சொன்னாலேண்ணா?
அம்மா இல்லைம்மா
இப்ப நம்ம எப்படி தெரிஞ்ச அவளுக்கு தேவதையா?
நம்ம வீட்டு போவாடுக்காரி.
நம்ம வீட்டு போவாரு அவமலையா?
ஏண்டா எங்க அக்கா மேல தானே ஆடா.
இல்ல நம்ம வீட்டுக்கு அந்த மாமா
சரி, அது போகட்டும். என் பேர் என்ன சொல்ல?
வேற என்ன?
ஆமா.
சரி, எங்க வீட்டுல என்ன செய்யுதுன்னு சொல்லு பார்க்கலாம்.
உன் மகள் அக்கனிக்கு புனல் கல்யாணம் செய்து, உன் மகள் அக்கனிக்கு புனல் கல்யாணம் செய்து,
ஏய், எங்க வீட்டுல நடந்த கதை உனக்கு தெரியல.
அக்கா, நம்ம பிள்ளைக்கு குழந்தை கல்யாணம் பண்ணோம்.
யார் பிள்ளைங்க?
நம்ம பிள்ளைக்கு
நம்ம பிள்ளைங்கன்னா
எல்லாம் தான் அடிக்கிறாங்களே, நான் உன்னை அடிக்கூடாதுன்னு பாக்குறேன். நம்ம புள்ள நான் உனக்கு எனக்கு மாடா பிறந்தது, உனக்கு எனக்கு பிறந்தது உங்க மகனுக்குன்னு சொல்லு.
ஏம்மா உங்க குழந்தைம்மா. அதாம்மா இல்லை குழந்தை கல்யாணம் பண்ணமே, அது பாதி நின்று போச்சு.
அர்த்தத்தை அர்த்தமா காட்டுறா. ஆமா, ஐயோ அந்த கதையா கேக்குற.
அது எங்கடா நின்னுது? அந்த சக்காளிக்கு பேசுறதுக்கு வந்து மொத்தம் நின்று குச்சிக்கிடும்.
அர்ஜுனன் பிள்ளை அபிமன்யுங்கிறானே, என் பிள்ளைய பலவர்க உட்கார வச்சு அவன் தான் கல்யாணம் பண்ணி போனான் தவிர என் பிள்ளை கல்யாணம் இது கரெக்டாக தான் சொல்றான்.
நம்ம குழந்தைக்கு உண்மை சொல்றாங்கம்மா.
பரவாயில்லையே. சரி, அப்படியே அந்த திருமணம் நடக்கவில்லை. அந்த திருமணம் நடக்கவில்லை என்று அந்த பங்காளிங்க இருக்காங்க, எங்க பங்காளிங்க, அவங்க என்ன செய்தாங்க?
அந்த பங்காளி ஐவாரி
பங்காளிங்க வர வைத்து குளத்துல செம்பூசி நாட்டணும்.
வர வச்சு அம்மா இதை உண்மைன்னு ஒத்துக்கணும்.
அந்த ஊசி
நாட்டு மக்கள் நம்ம கேவலம் நினைக்க மாட்டாங்க, காரி
ஆ
சத்தியமா.
துப்பாங்கல்ல.
மாமா
இதை செஞ்சதை நம்ம உண்மைதான் பழகுது.
ஆ அப்படி சொல்லக்கூடாது, அது மறைக்கணும், மறைக்கணும் கண்டிப்பா.
நம்மளுக்கு மரியாதை இல்லை. நம்ம 100 வீட்டுக்காரு ஒருத்தா ஒரு கட்டி 100 பேர் தண்ணி குடிக்க போய் காரி மிழுவாங்க, ஏரி வேலைக்கு போய் காரி மிழுவாங்க.
நாங்களோட ஏரி வேலைக்கு போயிட்டு நாங்கள் ஏன்டா அதெல்லாம்
டேய், நாங்களே ஏறி வேலைக்கு போய்க்கிறோமா இப்ப?
பேச சொல்றோமா, உண்மைன்னு ஒத்துக்காது.
போகிறோம்? ஒத்துக்க கூடாது. அது அப்படியே மற்றவன் சொல்கிறான்.
தங்கா, நீ என்ன பண்ற? நீ சொன்ன குறி தப்புன்னு சொல்லிட்டு போ.
ஏடி குலத்தி, நீ சொன்ன குறி மொத்தமே தப்பு.
ஏண்டா இதுக்கு தான் என்ன கூட்டு வந்தியா? ஏய், ஊரை வச்சு கொள்ளுமோ வியாதி அது மாதிரி ஆடுறா நீ. மூணு வேண்டி போய் சார் சொன்னோன்னே அவன் செத்தாண்டி போட்டு அடிக்கிறான்.
ஏமா உண்மைன்னு ஒத்துக்கிச்சு அது வேற.
அப்படியா?
சரி விடுமா, அடுத்தது என்ன நடந்தது?
சரி பார்க்கலாம். சரி, அப்படி இதை செய்யணுமே. இது மட்டுமல்ல, வேற என்ன செய்ய ஜக்காத்து மகள.
அந்த பாலுடனே சொர்க்காலத்தை பாலுடனே காட்டினாரே. பாலுடனே சொர்க்காலத்தை பாலுடனே காட்டினாரே.
ஏமா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல விஷத்தை வச்சுமே.
ஏய், அது கரெக்டாக சொல்றாடா.
ஏம்மா சாப்பிட்ற சாப்பாடுல விஷத்தை வச்சு சொன்னா இல்லையா, இந்த பாட்டி நம்மளுக்கு மதிக்காது.
ஆ ஆ ஏய், நீ போய் சொல்றியா?
அதனால தப்புன்னு சொல்லி
இதோ போய் சொல்லிட்டு வரேம்மா.
போய் சொல்லு. இவ போனாதான் அவன் மதிப்பா.
அவன் கிடக்குறா, அவன் கிடக்குறா.
அதான் சொல்றேன்.
இன்னொருத்தி எங்க போனான்னு தெரியல, அவள் எங்க வர்றா?
வர இல்லை கூப்பிடு அடுத்து அதான் சொல்றேன்.
டேய், போற பொண்ணு அவளுக்கு நான் பயப்படுவா?
நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நீ ஏற கட்டி நீ தூக்கு தூக்கு.
ஏய், அடி குதித்து. நீ சொன்னது புரியா?
ஆண்டி
என்ன தாடியா? ஏய், இரு, நான் ராணி, நான் ராணி, இரு.
ஏ குழந்தை
ஆ, குழந்தை
பூவாலகாரி அம்மா கோவிந்தா.
விமான வர வரத்துறா டேய், என்னடா ரொம்ப போய்
நீ சொன்னது குறியா?
ஆமா ஆமா.
சத்தியமா குறியா? ஏ குறியா சொன்னா இவா?
நீ தப்புன்னு மட்டும் சொல்லு.
இவ இல்ல இவ்வளவு நேரம்
நம்ம காரியமே சிரிக்குமா சிரிக்கிறாங்க. நம்ம மரியாதை மரியாதை இல்லை.
நான் சொன்னது உண்மை இல்லையா பொய் சொல்றியா?
நம்ம ஒத்துருமே வச்சுக்கா நம்மளை மதிக்க மாட்டாங்க.
தப்பாடி தப்பாடி.
தப்பு இல்ல, தப்பு இல்ல.
ஐயோ ஏய் இரு, ஏய் அடியா சக்கா இரு.
அது தப்பா இல்ல,
ஐய் தப்பாடி. ஐயோ ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறானே ஐயோ
ஐயோ
மாடு போச்சு, மரியாதை போச்சு, நான் என்ன பண்றது தெரியல. ஒரு ஆடியே. ஏய் இது எப்படி ஆகுச்சா?
இல்லம்மா, நீ தான் அவுத்து போட்டு ஆடுறேங்க. நீ தான் அவுத்து போட்டு ஆடுறேன்.
ஏய் ஒரு ராணின்னு மரியாதை இல்லையா உனக்கு? ஒரு ராணின்னு மரியாதை எங்க வந்துடா ஆட்டியா?
குழந்தை இல்லையே.
ஏய் எனக்கு குழந்தை எங்க மேல வரக்கூடாதா?
ஏம்மா
இதோ இந்த வீட்டுல இத்தனை சக்காத்திக்கிறாளுங்களே, அவளுக்கு மேல வரக்கூடாதா?
ஆமா ஏம்மா, நம்ம போற காரியம் நம்ம மேல வந்துக்குதுன்னா நம்ம பத்தினியா தான் இருக்கணும்.
ஆ பத்தினியா தான் இருக்கணும்.
நீங்க 100 பேர் செவடியா தான் இருக்கணும்.
ஆளு இருந்தா நீ
எங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
வெள்ளை
டேய் தேவடியாளுக்கு பிறந்த பையா, யாரு பார்த்து தேவடியான்னு கேக்குற நீ? சொல்லாமா?
தப்பு இல்லம்மா, நம்ம வீட்டு போற உங்க மேல வர வேண்டியதானே.
என்ன வரணும்?
நீங்க 100 பேர் இருக்கிறீங்களே, சும்மா தான்.
மகனையாடி
அரைக்கு ஒரு வீடு கட்டி,
ஒரு ஈடு கட்டி அடியா மகனையாடி
அரைக்கு ஒரு வீடு கட்டி.
மாமையாரே உளவாடி.
அரைக்கு நாள் ஒரு வீடு கட்டி பாண்டவர் 5
ஆமா
ஆமா.
சொந்தமாக 1 6 பேரு குடிப்போர் செய்தோம்.
ஏய்
ஆமாம்மா,
குடிப்போரை செய்து அந்த அருகு மாளிகையே தீட்டு கொளுத்தணும்.
அதை கொளுத்துனே நான் தான்.
நீ உயிரா வந்துட்டியா? பார்த்தா கரெக்டா?
இல்லம்மா, இதை கொளுத்துனது நான் தானே.
இந்த வீடு கொளுத்துறது பேர் வச்சாங்க உனக்கு, அதனால தானா?
அதான் கொண்டா கொளுத்து வச்சாங்களே.
இப்போ உன்னை இப்போ நீ என்ன பண்ற?
ஏம்மா, நானே ஏம்மா, நானே தப்புன்னு சொல்லிட்டு வரேன்னா என்ன இது?
நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ
இப்போ நீ யார் பக்கம்? எங்க பக்கமா அவ பக்கமா?
உங்க பக்கம் என்ன படம் தப்பா? ஏம்மா நீ தான் காமிக்கிற கண்ணு தண்ணி காட்டியே.
என்னத்தா அப்படி சொல்லு. போயிட்டு நேரம் என்ன பண்ற?
ஆ
அந்த வீடு கொளுத்துன்னு சொல்லாத, கொளுத்துல அது மாதிரி அப்படி பேசுறா.
ஆ நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் போ.
போய் போய் சொல்லு. இப்போ நீ சொல்றதுல தான் அவங்க சூட்டு பிடிக்கணும்.
நான் சொல்றதான் இருக்குமா, சொல்லி போயிருமா.
சொல்லி அதில் தான் இருக்குது. ஆ போ போ போ. நீ சொன்னது
புரட்டி, நீ சொன்னது அனைத்து,
அனைத்து நீ சொன்ன குறி
நீ சொன்னது அனைத்து சத்தியமா உண்மைதாமா.
அனைத்து
டேய் இங்க பாரு, இங்க பாரு.
அதுதான் அவள் வருவது.
சத்தியமா நீ என்ன சொல்ல சொன்னாங்க?
சிஸ்டர் கேட்ட சிஸ்டம் படிக்காத
ஏமா ஏமா போட கண்ணி ஓய்ங்க கண்ணியா ஐயா என்ன மூத்திரம் மஞ்சள் உங்களுக்கு?
ஒய்யார கட்டணும். இதா இதா
எல்லாம் தான் பார்ப்பாங்க.
எங்க பையன் எரியுதுடா. டேய், அட கண்ணை விட்டு போந்ததா?
நீ ஒளி கூட பண்ண மாட்டீங்க வாடா. ஏமா அவனே அவருக்கு டீ வந்துட்டு நான் நேரா போறேன்.
ஏடா பையா போற சக்காத்தியை கூட்டு வந்து விட்டுட்டு நாங்க ராணியா இல்ல அவ்வளவு பேர் வேலைக்கார பொண்ணா?
ஏமா ஏமோ இல்ல இல்ல அவனா இந்த முன்னாடி வந்து கீழே விழுந்துச்சு.
மீன் ஆ
நான் நேரா போற கடைக்கு மூணாங்கள ஆணிட்டு நாலாங்கள ஆணிமா வாங்கி வந்துடுறேன்.
வாங்கின்னு வந்தா
ஒரு பக்கம் ஒரு ஆணி அடிச்சு விட்டு அதே கீழே விழுது.
செவுரு உன் மொண்டாடி போயாடா.
ஏண்டா இங்க வா, எங்கிட்ட அவ்வளோ பொறுமையாக பேசுனிய, பெருமையாக சொல்லுன்னு பார்த்தா எழுதிதான் உன் இது அவன் அம்சம்.
இங்க வா.
நான் காலையில் எங்கள் வீட்டுக்கார விட்டு உன்னை வேலையை விட்டு நீக்கி போடுறேன்.
ஏமா நீ வச்சுக்க வேலைக்கு.
டேய் எப்பா நீ தேவையில்லடாப்பா, அது ஒரு கண்டா. சரி, அதை பிறகு என்ன செய்தோம்?
ஐவர்களை
பாத்தியாடா, அவ சொல்றாள, நீ வர வச்சு அநியாயமான பகடையாடி நாடு நகரம் அத்தனையும் கழித்து கொண்டோம். இங்க எப்படியா சொல்ற பத்தி?
இதே தான் ஏமா, இதே தான் நம்ம இது போய் தாயாத போட்டு பாத்தியா?
இங்க தானே சண்டை போட்டு வச்சிருக்கியா?
நேற்று கூட 350 ரூபா விட்டு வந்த தாயாரத்தில்.
விட்டுட்டு வரியா?
ஆ இது ஒரு நாள் ஜெயிச்சுமா?
ஏன் சம்பாதிக்க தெரியாதா? சரி, ஜெயிச்சு பண்ணிட்டேன்.
ஏமா இல்ல நம்ம சூதானந்த இந்த மாதிரியா உண்மை ஒத்துன்னு வச்சுக்கா நாடு மொழி என்னமா சூதாடி குடும்பம்னு சொல்லுவாங்க, சூதான குடும்பம்னு சொல்லுவாங்க நம்மள.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம், சொல்லக்கூடாது.
அதனால பப்ளி மாஸ் இல்ல பப்ளி மாஸ்க்குறா பப்ளி மாஸ் ஏ பப்ளி மாஸ் பப்ளி மாஸ் come on
எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி அனுப்பு. நீ தான் தோது. கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு. அவங்ககிட்ட சொன்னா பாரு.
சொல்றா.
come on quick. இது பாரு.
ஏய் பப்ளி மாஸ்டர்டா தரிப்பிச்சு பையன்.
ஆ இல்ல இல்ல பப்ளி மாஸ் தான். இது பாரு, நம்ம சூதானந்த உண்மை ஒத்துன்னு வச்சுக்கா நம்மளை கேவலமா நினைப்பாங்க.
ஆமா ஆமா.
நாளைக்கு இந்த தெருவில் நம்ம உலாத்த முடியாது.
ஏ அப்படியா?
அதனால நீ போய் தப்புன்னு சொல்லு, நான் கேறேன்.
சரியல்ல, அடிப்பது சரியல்ல.
நான் பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணும், அதான் என் எண்ணம்.
ஏய், நான் போயிட்டு வரேன், போடா.
ஏய், எங்கடா என் தங்கச்சியே?
ஏமா கம்பெனி ஏமா உன்னை சிப்பாயில சேர்த்து விடுறோமாமா.
ஏய், எங்கடா என் தங்கச்சியே?
அவன் ஊர் மேல போறான்.
டேய், ஊருக்கு போறேன்னு சொல்றான்.
ஏய்
அட பாவி, ஏன்டா ஒருத்தர மாட்டேன்?
அக்கா, அடிப்பது சரியல்லன்னு கேட்டா அடிக்கிறாங்க.
இவன் பேச்சு கேட்டாலும் அப்படிதான் நடக்கும். சரி, அதை பிறகு எனக்கு கேட்கலாம். சரி, அதை பிறகு என்னாச்சு
அம்மா உண்மையா சொல்றாமா?
பாத்தியா? என்ன சொன்னாங்க பாத்தியா?
உண்மையா சொல்றாமா?
நீ போய் தப்புன்னு சொல்றியா?
நாம நான் பெரியவனா நோம்பலாம். நான் பெரியடா, பெரிய மகாராணி.
இந்த மாதிரி நான் தான் சொல்றேன்.
என்ன வாய்ச்சேன்னு
நம்ம ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும், சொல்லக்கூடாது.
என்ன வாய்ச்சேன்னு வச்சுக்கோ, நாட்டில் இருக்கிறவங்க தான் நினைப்பாங்க.
நான் தான் சொல்றேன். நீ என்ன அடிக்கலாம், நீ என்ன அடிக்கலாம், நான் ஒன்று அடிக்க மாட்டேன்.
நான் நீ இல்லை, நீ சொல்றத பார்த்தா நீ என்ன அடிக்கலாம், நான் ஒன்னும் அடிக்கலான்ற கதையாக இருக்குது. என்ன இது, என்னடா இது பொது சமாச்சாரமாகுது
இல்லவா மகாராணி? என்ன?
அப்படி சொல்றா. எங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா உனக்கு பிரச்சனை வந்து சம்பளம் போட்டு தருவோம்.
சம்பளம் கொஞ்சம் ஏற்றி விடுவோம்.
அப்ப என்ன சொல்றா, வடிவழகி நீர் பெருகினா அன்றைய தினத்தில் அங்க செய்தாங்களா அந்த சமாச்சாரத்தை சொல்றா. அதை பிறகு என்ன நடந்தது?
அப்படி வடிவழகி நீர் பைக்கு போகிற நேரத்துல அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த மன்ன வந்த சமதானிலே
விடு விடு. ஏம்மா என்னம்மா எப்பதான் ஆகுமா அது? நான்
அப்படி போற நேரத்துல
நாயே இந்த கூ எட்டி பார்த்துருக்காங்க, எட்டி பார்த்துருக்காங்க.
நாய்க்கு பீ விளாடுற போல விளாடுறான் அவன் பொம்பளைங்களை பார்த்தா.
டேய்
இவனுங்க பொம்பளைங்க இவனுங்க இல்லம்மா, தெய்வம் தேவதைங்க தேவதைங்க தெய்வம் மாரி நீங்க இது மாதிரியா பொம்பளை மாசி தெய்வம் மாரி.
இங்க வா. என்ன சொன்னாவா?
அந்த மன்னவர் சமையலிலே மாதுளை தூரி.
ஏய் யாரு?
யாரு வீட்டுக்கு தானே இன்னும் ஒரு நாள் போட்டு பாரு மாத்திர.
என் கணவர் தான். ஆமா. டேய் ஐயோ இவன் சொல்றது வயிறு எரியுதுடா, பத்தி எரியுதுடா, ஐயோ வயிறு எரியுதுடா, பத்தி எரியுதுடா, இவன் சொல்றாரே, இவன் சொல்ல பாப்பா, ஐயோ.
ஆ அம்மா குண்மணி, ஐயோ இந்த பாரு. ஏம்மா, ஐயோ ஐயோ வயிறு ஏம்மா ஏம்மா ஏம்மா, வயிறு எரியுதா? முதல்ல வயிறு எரியுதுடா.
டேய் நீ எப்படா சாவு போற? விசாரிக்க போனதா?
ஏம்மா நீங்க சாவே கிடையாது. ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
எதுக்கு?
எவன் ஒருத்த குடும்பத்தில் ஏமாறி தோன்றானோ அவன்லாம் சாவே மாட்டான். உண்மையிலேம்மா, அப்பா அம்மா கஷ்டத்தை வாங்கி தோன்றவன், பொண்டாட்டி கஷ்டத்தை வாங்கி தோன்றவன் அவன்லாம் சாவே மாட்டான். குடும்பத்தை காப்பாற்றணும், அப்பா அம்மா சோறு போடணும், பொண்டாட்டி காப்பாற்றணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும், வேலைக்கு போனா போரு. அவன் தான் பைபாஸில் மாட்டுத்தான் லாரியில் மாட்டுத்தான் சாவறான். நான் இப்பவும் வீட்டில் ஏமாத்துணுங்கிறேன். நான் எப்படி சாவுவேன்? ஆ, நான் சாக மாட்டேன்.
நான் பைபாஸ் தான். இவன் என்ன சொன்னா? இவன் என்ன சொன்னா?
உண்மைதானே பாட்டியா?
மன்னவர் சபையில இல்ல?
பாட்டியா உண்மைதானே பாட்டியா?
டேய் மன்னவர் சபையில இல்ல?
ஆ மாலா தூணூரிய.
ஆமாண்டி, அது சவுதம்.
தேவர்கள் சமதானிலே
ஐயோ ஏம்மா, எனக்கு சம்பளமே தேவையில்ல இனிமேல்ட்டு. ஏம்மா, இவன் சம்பளமே தேவையில்லம்மா. எனக்கு நான் வீட்டுக்கே போற மாதிரி இருக்கிறேன். இதான் ஏம்மா வீட்டுக்கே கொடுத்து வைக்கிறேன். தேடி அவரு தேடியா உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு. நீ ஒரு ரெண்டு அவரு மிச்சத்தை நான் பார்த்துறேன்.
ஐயோ ஐயோ
ஐயோ
டேய், உன்னை என் தங்கச்சிங்களை பாடுறானா காவல் வச்சாக்கா நீ என்ன பண்ண? அவளை தூக்கிட்டு ஓடுறோம், இந்த பக்கம் கேட்டு வரைக்கும் ஓடுறோம்.
ஏமா உன்ன உன்ன அவரியா?
ஏய், நல்லா வர விட. ஏய், நான் பெரிய மகாராணிடா, பெரிய மகாராணி.
நம்ம பாத்ரூம் தான் வந்துருவா.
பாத்ரூம்ல அப்ப குளிக்காது நீ வர. என்னடா பாத்ரூம்ல
ஏம்மா நான் ஒரு குழந்தை, ஏம்மா நான் ஒரு குழந்தை மாதிரி வேணாம்.
குழந்தை குத்துரு நீ தெரியாதா? ஒத்தி பார்த்தா அப்படி கேட்டு வரைக்கும் ஓடுறான், ஒத்தி பார்த்தா அப்படி சந்துக்கு போடுறான். பொண்ணு இருக்காங்களா?
ஏய் இதோ ஏறி ஏரியா போனேமா.
ஏய், எவ்வளோ யாருமா யாருமா?
ஏய் இரு இரு
எங்க வீட்டுக்கார வார்த்தை சொல்றேன்.
ஏய் ஏம்மா சந்தோஷமா இருக்கு. நீ சம்பளமே தர தேவையில்ல.
கையை திருப்பி தானே இங்க வரக்கூடாதுன்னு சொல்றேன்.
இதான தோரியா?
சம்பளமே தேவையா?
ஐயோ சம்பளமே வேணாம். இதே கூத்து தேவைன்னு வைங்க, சந்தோஷமா இருக்கும்.
அப்புறம் வந்துட்டு நீ பார்த்து அடிச்சு பாட்டு போய் நிற்கிறேன்ற. ஆடா பாய், இதை பார்த்தீங்கன்னா போய் அங்கே எங்கன்னா என்ன வண்டி ரொம்ப வச்சுட்டு போற.
இதான நான் வீட்டுக்கு போறேன். ஐயோ வேணாம் வேணாமா.
சரி,
அப்படி பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் இருந்தார்கள்.
ஆ
அவர்களை நகுலரை வரவைத்து
உன்னை ஏன் அழைத்தேன் தெரியுமா? எல்லா வேலையும் சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா,
ஆனால் கானகத்தில் சென்ற பாண்டவர் இறந்து விட்டார்களா உயிரோடு இருக்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகம்.
கானகம் சென்ற பாண்டவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர் தெய்வமே என்று செடி காடு செடி நோக்கி
தெய்வமே என்றவர்கள் காடு தேடிகள் நோக்கி
அவர் வெள்ளிலையில் ககனிகள் உண்டு வாதியாக்கி
ககனிகள் உண்டு பாசியாகி
மகந்தாய தமையரை பணிமாறி ஏற்றி
மகனாய தமையாரை
மருதமுனி தாண்டி வந்தவாடியாமே மபெரிய மணி கூந்தலைத பச்சை உதிரத்தைய இணையாக எடுத்து
பச்சை ஊதிரத்தைய எண்ணெயாக
பக்கத்திலும் பாக சீப்பாக எடுத்து
பக்கத்தை
மஞ்ச உயிர்தானை கலந்தி இதொருவர் இல்லை என்று அரசாளவார் கண்டகிரி கண்ட புலி இருந்தானி அம்பே கண்டகிரி ராஜன் என்னை வளர்த்தானி அம்பே
கண்ணகிர
குறி சொல்லும் தொழிலாக கொண்டனவி வேஷம் எத்தனை கோயில் காட்சி என்னைய தண்டிக்க முன்னே ஜனலை கொடுப்பாய்.
கண்ணிக்க முன்னமே
போய்வாரே போய்வாரே கொண்டவி. எத்தனையோ பொய்தாகிவிட்டது. பாண்டவர்கள் கண்டிப்பாக உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
ஐயோ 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 தங்கா தங்கா, நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ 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 ஐயோ.
ஏன் சொல்லுவேன்? ஏய் எப்படி சொல்லுவேன்? வயிறா பாய்.
தண்ணி
ஐயோ வந்தா எத்தரா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
தண்ணி.
டேய் 5 மணி கண்ணூர் பாருமா உனக்கு.
இருமா இருமா, நீ சொன்ன ஞாபகம் வருதுமா? இருமா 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 இருமா, பாட்டை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன பால் வாடா. நீ அந்த தட்டை போய் பால்காரங்க மாட்டை ஓடி அந்த நம்ம வேலை கட்டி கொடுக்கணும். 30,000 வேலை இல்லை உனக்கு. இந்த வேலையடா விட்டா நான் ஏன் வயிறு அடிச்சேன்?
இல்லம்மா இல்லம்மா, சாவல இருக்கிறாங்களா?
என் சக்காத்தி பக்கம் சாகலையா, உயிரோடு இருக்காங்க தானே, அதனால வயிற்று வச்சுக்கிறேன். சரி இது சாகலை, உயிரோடு இருக்காங்களா?
ஆமா, ஒரு வருடம் 6 மாதம் கழித்த பிறகு கண்டிப்பாக பாண்டவர்கள் நாட்டை வந்து அடைவார்கள். உன் கணவன் நாட்டை கேட்பாங்க, நாட்டை கொடுக்க மாட்டீங்க.
ஐயோ
ஆகினால உங்க 100 பேரும் சாவதான் போற உங்க கணவன்மார்கள் உங்க 100 பேர் தாய் ஆசை
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ அம்மா தெய்வமே, நீ எங்க இவ்வளோ எங்கன்னு தெரியலையே. அம்மா 100 பேர் தாலி போறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாக இவங்க கணவன்மார்கள் 100 பேர் சாவதான் போறாங்க.
கண்டிப்பா தருவாங்களா? இன்னும் 1.5 தருவாங்களா? ஆ
இவங்க 100 பேர் என் சக்காத்துக்கு 100 பேர் தாலியா இருந்தா போதும்.
ஏமா இவன் 100 பேர் தாலி இறக்கத்தை நான் பார்த்தே ஆகணுமா?
ஏண்டா நாங்கள் தாலி அறுத்தா உனக்கு என்னடா லாபம்?
ஏமா தாலி இறக்க மட்டும் பெரிய விஷயமே இருக்குது.
என்ன வேலை?
அம்மா அம்மா ஏமோ நம்ம தாலி இறக்குது சும்மா அலுப்பு திரும்ப நடக்கூடாது.
என்னடா? ஏ
நம்ம பெரிய பணக்காரு, அதனால அலுப்பு திரும்ப கிடையாது.
ஆமாண்டா
பெரிய திருவிழா வைக்கிறோம்.
வைக்கிறோம்,
அது வேறு பேனர் ரெண்டு தெரு ரெண்டு கட்டுறோம்.
ரெண்டு பேனர் வைக்கிறோம்.
ரெண்டு பேனர்ல முக்கியமா அரைப்பறை வண்டி வைக்கணும்.
என்னத்துக்கு அறுப்பா அறுப்பு அறுப்பு போறோம்.
ரெண்டு பக்கம் அரை இல்லம்மா, 100 பேர் தாலி அறுப்பு விழா.
ஏய் நாங்க தாலி அறுத்தா இவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
இல்லம்மா, எதுக்கு அரைப்ப வண்டியா? ரெண்டு அரைப்ப வண்டி, இந்த பக்கம் ஒரு வண்டியை இந்த வண்டி நிறுத்திக்கிறோம். அது ஒரு ஒரு தாலியா இருக்குது, பேச்சரா இருக்கும்.
நேரம் ஆகும்.
அதனால அரப வண்டிக்கு பெரியா அது சுத்தினே இருக்கட்டும்.
இதை விட்டா
நம்ம ஒரு ஒரு தலையை அப்படியே விட்டு விட்டு எடுத்துன்னு வச்சியா தாலி இறந்து குண்டு போய் ஒரு பக்கம் வீயும், நாலு போய் ஒரு பக்கம் வீயும், கவுரு போய் ஒரு பக்கம் வீயும்.
அந்த குண்டு பொறிக்கிறது நீ குண்டு போயிருந்தா ஒரு பக்கம் வீடா உன் குண்டை காலி பண்ணிடுறது. டேய் எப்ப இவர் சொன்னாலும் டேய் தாலியா இருக்குன்னா அவ்வளோ சந்தோஷம் உனக்கு.
எப்ப தாலி இறக்க போறீங்க? எப்ப தாலி இறக்க போறீங்க?
அதெல்லாம் நடக்காது.
ஆ ஆ கூலி கொடுக்கக்கூடாது.
இருந்தாலும் எப்ப இவர் சொன்னாலும் உனக்கு பாரு கூலி கொடுக்க போறேன் பாரு. பாரு ஏண்டி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்த கரெக்டு.
ஆமா
இந்நேரத்துக்கு 100 பேர் சாகும், நீங்க தாலியாரு சொல்றீங்க.
ஆமா.
எப்ப நீ சொன்னியோ நீ சொன்ன குறி தப்பிடும், நீ தப்பிடு.
சரிதாண்டி.
ஏம்மா, இவன் ஏய், சனிதாண்டி. ஏய், காடி, ஏய், ஏய், காடி அடிக்கிற? ஏய், காடி. அங்கிருந்து வந்ததா, இங்கிருந்து வந்ததா, எங்கிருந்து வந்ததா தெரியலையே. அங்கிருந்து வந்ததா, இங்கிருந்து வந்ததா.
மயிலே போற சக்காலத்தை கூட்டம் வந்து விட்டுட்டு நாங்க ராணிங்களா இந்த தெரு தெருவா சுத்திக்கிறடா. உன்னால உன்னால தெரு தெருவா காடி காடி கும்பிடுறா, காடியில கும்பிடுறா.
காடி மேய்க்கிற மணியா.
ஏய், சனிதாண்டி,
ஏய், கொண்டாகுடி.
பண்ண முடியாது.
ஜன, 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 ஜன தெரியும், ஜன தெரியும்.
மொத்தம் தப்பு யார் சொன்னது?
தப்புடா.
உண்மைடி, உண்மைடி, உண்மை, உண்மை, உண்மைடி.
ஏய், தெரியும், மேல மேல தெரியும்.
யாரு சக்கால் சொல்ற? யாரு சக்கால் சொல்ற? யாரு சக்கால் சொல்ற? யாரு சக்கால் சொல்ற?
இது என்ன
ஓஹோ, இந்த பழமொழிக்கும் இங்கே இருந்த உதகளுக்கும்.
ஏண்டி இவ்வளோ தூரம் சொல்லி அவன் தாலியார் சொல்லிட்டு கூலி கேட்க வேண்டிய நியாயமாச்சு.
ஏண்டா தாலி கூலி குத்தி யாரும் தாலி அறுத்துப்பாங்களா?
அக்கா இல்ல, யாரா கூலி ஊத்தி தாலி இறக்குவாங்களா?
தாலி அறுத்துப்பாங்களா?
முதல் முறையா கூலி ஊத்தி தாலி இறக்கு வந்து நீ 100 பேர் தான்.
அது நடக்காதுடா, நடக்க விடுவேனா நானு?
நீ விட மாட்டோமா?
இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குதுடா,
என்னம்மா,
இது என்ன பண்ற?
எத்தனையோ காரணம் இருக்குது.
கூலி ஊத்தி தாலி இறக்க போறீங்க, இப்படியே விடக்கூடாது.
இது இப்படியா விடக்கூடாது, இப்படியா விடக்கூடாது.
இப்போ பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவப்பட்டு சொல்லி நான் என்ன பண்றேன்னு பார்த்து.
அவுத்து போட்டு போ. ஆ, லைன் பண்ணுமா?
ஏண்டி இங்க வா, உன் சென்னலா வேணும், நான் கொடுக்கலாம் தான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஆனா இந்த ரூம் சாவி எங்க மாமியார் அன்னைக்கு, எங்க மாமியார் அன்னைக்கு, எங்க
கஜனா செலவுகள் இல்ல, என்ன குத்துருவ நீ? ஆனா
ஆமாடா,
மாமியார் எப்போ கீழே போடும் தலையே அதை நான் மர்மமா சொல்றேன், நீ சாவுனே சொல்லிப்பியா?
எப்ப சாவும்?
டேய்,
அந்த சாவி கொத்து யார் இடுப்பு வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
எங்க அக்கா கூட வெக்கிலி அந்த இடுப்பு கொத்து
ஆ
ஆ பாரு, அவளுக்கு கூட அவளுக்கு கூட
சாவி
ஆ ஆ
கரெக்டா.
அந்த சக்காலத்தி முண்டை,
சரி சரி சரி
முண்டை
அந்த மாமியார் முண்டை எப்ப சாவாலோ அந்த சாவி எப்ப என் இடுப்புக்கு வருமோ, இந்த சக்காலத்தி எப்ப ஆடி படிக்க போறோம்
இவ்வளவு பாத்துக்கோ. இந்த மாதிரி பெருமை கட்ட குடம்பு உருப்புற மாதிரியா? எப்ப மாமியார் சாவும்? ஏமா குட் மார்னிங்.
அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது.
குத்துறா.
இது நம்மளால போகக்கூடாது கதை.
ஆ, ஓ, நம்ம வாங்குறது பத்தாதியா?
மாமியார் கூப்பிட்டு அது கூப்பிடு.
மாமியாரும் வாங்குதுன்ற.
அந்த சக்காலத்தி துண்டு விட்டு சம்பாதிக்கிறா.
சரி, உனக்கு சன்னல் தானே வேணும்.
ஆமா.
அந்த விதத்துல எங்க மாமியார் இருக்கிறாங்க, எங்க மாமியார் கேட்டு கூலி தரோம், போய் தடு போ.
ஆகட்டும். சரி, ஆகட்டும்.
ஏய் தங்கா, வாடி, மாமியார் போய் பார்க்கலாம். வாடி, வாடி.